அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு காணொலியை பார்த்தேன். சில சகோதரர்கள் எனக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அந்த காணொலியில் ஒரு முஸ்லீமான கணவனும் மனைவியும் அந்த காணொலியில் இருக்காங்க. அவங்க அந்த மனைவி வந்து இன்ஃப்ளூயன்சர்னு நினைக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு காணொலி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு சில கமெண்ட்ஸை பார்த்துருக்குறாங்க அல்லது மெசேஜஸ் பார்த்துருக்குறாங்க போல். இது மாதிரி நீங்கள் முஸ்லீம் தானே, ஒரு முஸ்லீமான பெண்ணுக்கு இது தேவையில்லையே, ஏன் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணுறீங்க, இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறீங்க, தேவையில்லையே, உங்கள் கணவன்லாம் இதை சொல்ல மாட்டாரான்னு கேட்டிருப்பாங்க போல். அப்போ அந்த கணவனே பதில் சொல்கிறார், நான் ஏன் சொல்லணும், நீ நல்லது பண்ணுற, உன் இஷ்டத்துக்கு, நீ உன்னுடைய, அது உன்னுடைய இன்ட்ரெஸ்ட், உன்னுடைய இஷ்டம், அதை ஏன் நான் தடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். நீ தீயதை பண்ணால் நான் அட்வைஸ் பண்ணலாம், மற்றபடி நான் ஏன் தடுக்கணும், அது உன்னுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடுறார். ஹைர், என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக அவர் சொல்லலை. அதாவது ஒரு முஸ்லீமான பெண் அவங்க வெளியில் வரும் பொழுது, சரியா, ஒரு பலாயிரக்கணக்கான ஆண்களுக்கு முன்னாடி வரும் பொழுது, சோஷியல் மீடியா மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்முக்கு வரும் பொழுது என்னெல்லாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்னென்னலாம் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம், என்னென்னலாம் செய்யாமல் பல பேர் இருக்கிறாங்க, இப்படிங்கிறத பற்றி அவர் தெளிவாக பேசலை. பொதுவாக சொல்கிறாரு, அவங்க இன்ட்ரெஸ்ட், அதனால அவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஹைர், ரெண்டாவது வீடியோவில் வந்துட்டு இந்த கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரியான குர்ஆன் ஆயத்தை கொண்டு வராரு. ப்ரூஃபாக, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரூஃபாக கொண்டு வராரு. அந்த ப்ரூஃபாக கொண்டு வந்து எங்கிட்ட ப்ரூஃபுமே இருக்குது, இப்படிலாம் நீங்கள் வந்துட்டு என்ன உங்களுடைய மனைவிட்ட சொல்லக்கூடாது இப்படி அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நீங்கள் இன்ஃப்ளூயன்சராக இருக்காதீங்க, வெளியில் வராதீங்க, இப்படி நீங்கள் பேசாதீங்க, இப்படி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு என்ன அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா எனக்கு குர்ஆன் ஆயத்து இருக்குதுன்னு சொல்கிறார். ஹைர், முதல்ல சில சில விஷயங்களை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சகோதரர் சொன்ன அந்த சூரத் தௌபா 9வது அத்தியாயத்தில் 71வது வசனம் அவர் வந்து கோட் பண்ணுற வசனம், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅதுஹும் அவுலியாஉ பஅத் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமுன ஸலா. யானி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்னா, முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்கள். சரியா, ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்கள். யஅமுரூன பில் மஅரூஃப், அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நன்மையை ஏவக்கூடியவர்களா இருப்பாங்க. வ யன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்ப பாருங்க, நீங்க சொன்ன இந்த ஆயத்து உங்களுக்கு எதிரானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த விஷயம் என்னன்னா, பெண் அப்படிங்கக்கூடியவங்க ஜீனத்தை வெளிப்படுத்துவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். குர்ஆன் ஆயத்து தெளிவா இருக்குது, ஜீனத்தை வெளிப்படுத்தாதீங்க. யாரை தவிர என்றால் உங்களுடைய கணவன்மார்களை தவிர. அவங்ககிட்ட தான் உங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தணும். சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மர்அத்து அவுரா, மர்அ யானி ஒரு பெண்ணே அவுரத்து தான், மறைக்கப்பட வேண்டியவள் தான் அப்படின்னு சொல்றாங்க. முதல் முதலா இந்த ஹிஜாபுடைய வசனம் வெளியில வரும் பொழுது, ஹிஜாபுடைய வசனம் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஓதி காண்பிக்கும் போது, மதீனால இருந்த முஸ்லிமான பெண்கள், அன்சாரிய சகோதரிகள், அன்சாரிய சஹாபிய பெண்மணிகள், அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க கிட்ட இருந்த அடர்த்தியான டைட், அதாவது என்ன சொல்ற, அடர்த்தியான அந்த திக்கான அந்த துணிகளை கிழித்து தன்னுடைய மேலே வந்து போர்த்தி கொண்டாங்க. சரியா? அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நம்மளுடைய பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு உதாரணமா இருக்கக்கூடிய ஆயிஷா இருந்தாங்க. அவங்களுடைய ஃபர்தா முறை எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி தன்னை மறைச்சிக்கிட்டாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உம்ரால வந்துட்டு என்ன, பெண் வந்து முகத்தை வந்து மறைக்கக்கூடாது, இஹ்ராம்ல முஹர்ரிமா இருக்கும் பொழுது மறைக்கக்கூடாது. அதாவது முஹ்ரிம்னா என்ன அர்த்தம், அந்த இஹ்ராமோடு இருக்கும் பொழுது அவங்க முகத்தை மறைக்கக்கூடாது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வெக்கமா இருக்குது அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் நீங்க மேல அந்த உங்களுடைய தலையிலிருந்து கொஞ்சம் அந்த கேப் மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய மரப்பை நீங்க போட்டுக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப அதன் வழியாக என்ன தெரியுது அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து முகத்தை மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ எனிவே, இப்போ வந்து ஒரு பெண் என்ன செய்யணும்னு இருக்கா இல்லையா, என்ன செய்யணும்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண் என்பவன் பெண்ணை நிர்வகிக்கக்கூடியவன். அப்படின்னு என்ன அர்த்தம்? பெண்ணுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஆண் செய்து கொடுக்கணும். ஆணுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமை இருந்து, ஆணுக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து, அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு எல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னா, பெண் என்ன செய்யணும்னா வீட்டிலிருந்து அவனுடைய பிள்ளைகளை பார்த்துக் கொள்வது, அவனுக்கு ஹிதுமத் செய்யறது, அவனுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது, இதைத்தான் இஸ்லாம் ஏவுது. நமக்கு தெரியும், ஒரு ஹதீஸ் இருக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் கணவனுக்கு ஹிதுமத் செஞ்சு தொழக்கூடியவர்களாக இருந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சரியா? அப்போ இந்த ஹிதுமத் செய்யறதும் தொழுகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இஸ்லாம் வந்து சொல்லுது. அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது இந்த சமூகத்துக்கு நான் விட்டு சென்ற ஃபித்னாக்கள்லேயே மிக யானி பெரிய ஃபித்னா பெண் என்று சொன்னாங்க. ஒரு பெண் வந்து வெளியில போகும்போது ஷைத்தான் அவளை கைட் பண்ணக்கூடியவனா மாறுறான். சரியா இல்லையா? அஸ் லாங் அஸ் அந்த பெண் வந்து உறுதியான முஃமினாவாக இருக்காத வரை. இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெண்ணுங்கிறவங்க வந்து என்ன, வீட்டில் இருக்கக்கூடியவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் வீட்டில் இருக்கிறது தான் அவளுக்கு சிறந்ததுன்னு சொல்றாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் வீட்டில் தொழுகிறது தான் சிறந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பெண்ணுங்கிறவங்க டிஸ்பிளே பொருள் கிடையாது, பல ஆண்களும் பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடாது என்பதுல இஸ்லாம் ரொம்ப தெளிவா இருக்குது. இதுக்கு ஆதாரம்லாம் உங்களுக்கு தேவைன்னா தாராளமா நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். இஸ்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்குது. இதுல ஒரு பெண் she is not a display item அப்படிங்கிறத கிளியரா சொல்லுது. யார் வெளியில போய் சம்பாதிக்கணும், யார் வெளியில போய் டீல் பண்ணணும், மக்களோட டீல் பண்ணி சம்பாத்தியத்துக்கு இது மாதிரியான விஷயங்கள் பண்ணணும்னா அது ஆண் தான் செய்யணும். ஆணுக்கு தான் அந்த கடமை இருக்குதுங்கிறத இஸ்லாம் சொல்லுது. That doesn't mean பெண் வந்து குறைவானவள் இல்லை. பெண் வந்து ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்பு உள்ளவள், சரியா? அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவன் தான் ஆண். இன்னொரு பக்கம் பார்க்க போனா அதான் ஒரு குடும்பம் உருவாகிறதுங்கிறது, ஒரு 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 பிள்ளைங்க உருவாகிறதுங்கிறது வந்து ஒரு சமூகம் உருவாகிறது. இமாம் புகாரியை உருவாக்குனது அவங்களுடைய தாய் தாங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த உருவாக்குதலுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியது தான் யாரு? ஆண். அவளுக்கு வந்து சேஃப்டியா இருக்கணும், அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கணும், எக்கனாமிக்கலி பிசிக்கலி எல்லா நீடையும் வந்து செய்து கொடுக்கறதுக்கு தான் கணவன் என்கின்ற ஒருத்தர் இருக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க. அப்ப இப்போ என்ன தேவை ஏற்பட்டுச்சு இந்த இன்ஸ்டாகிராம்லையும் இந்த யூடியூப்லையும் வந்து ஒரு பெண், சரியா? இன்னைக்கு சுப்ஹானல்லாஹ், நான் அந்த சகோதரியை சொல்லலை, அல்லாஹ் பாதுகாக்கணும். பொதுவாக நீங்கள் பாருங்களேன், நிறைய பேர் பாருங்களேன், இஸ்லாமிய அடையாளத்தோடு, சரியா, இஸ்லாமிய அடையாளம்னு சொல்கிறாங்க, அதுலேயும் வந்து குறைபாடுகள் தான் வச்சுங்களேன், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி சொல்றதுனால ஆண்களை நம்ம சொல்றதே இல்லையா? அப்படிலாம் இல்லை. என்னுடைய வீடியோக்கள்ல ஆண்களை அதிகமாக பேசியிருக்கிறேன் நான். இங்கே விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பெண் வந்து பொதுவாக பெண் அப்படிங்கிறவங்க ஹிஜாப், எந்த மாதிரி ஹிஜாபை அணியணும், அதாவது உங்களுடைய ஜீனத் வெளியில தெரியக்கூடாது. அப்படியே வெளியில போறதாக இருந்தால் எப்படி போகணுமா? ஜீனத்தை வெளியில காட்டாத மாதிரி போகணும். அப்ப ஜீனானா என்ன? ஜீனான்னு சொன்னா யானி, இப்போ பாருங்களேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முகத்துல மேக்கப் போடுறது, முகத்துல மேக்கப் போடுறது ஜீனத், அதை அழகுபடுத்துறது, சரியா? கண்ணில் வந்து ஐலைனர் விடுறது ஒரு ஜீனத், லிப்ஸ்டிக் விடுறது ஜீனத். இப்போ நீங்க ஒரு 4 பேருக்கு முன்னாடி நீங்க எப்படி இப்போ இங்கே உள்ள பொதுவாக நமக்கு சொல்லி தந்தது என்ன, நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணா அப்பீலிங்கா இருக்கணும், 4 பேர் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும், உங்களுடைய முகம் அப்பீலிங்கா இருக்கணும். ஸோ நீங்க வந்து என்ன பண்ணணும், 4 பேர் உங்களை பார்க்குற மாதிரி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் உங்க பிஸ்னஸாகவே சொல்றாங்க. That means நமக்கு நல்ல கலர் ஃபர்தா வேணும், எனக்கு வந்து மேக்கப் வேணும், எனக்கு வந்து லிப்ஸ்டிக் வேணும், நான் வந்து அப்பீலிங்காக பேசணும். இது எல்லாத்தையுமே இஸ்லாம் தடுக்குது. சுப்ஹானல்லாஹ், நீங்க யாருக்கும் அப்பீலிங்கா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் கவர்ற மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது, சரியா? ஸோ அதனால இதுல வந்து நமக்கு வந்து விருப்பம் இருக்குதோ இல்லையோ, மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை கடைபிடித்தாதான் நம்ம சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டைட்டான ஃபர்தா போடுறது, சுப்ஹானல்லாஹ், அதே மாதிரி வந்து ஹிஜாப் விஷயத்தில் வந்து பேணுதல் இல்லாமல் இருக்கிறது, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹிஜாப் விஷயத்தை என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் தப்பு. ரெண்டாவது வந்து சரி ஓகே, சம் சுச்சுவேஷனில், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் முஸ்லீம், அதாவது முஸ்லீமான ஒரு பெண் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரோட அது பண்ணணும்னா வித் மஹரமோட, ஒழுங்குமுறையை பேணி எந்த பிஸ்னஸை வந்து பண்ணுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் வாய்ப்பளிச்சிருக்காங்க அந்த பிஸ்னஸை பண்ணி, ரெண்டாவது வந்து அதை வந்து பிரபலியப்படுத்துறங்கிற பேரில் எல்லாருமே நம்மளை பார்க்குற மாதிரி, நம்மளுடைய அழகை பார்க்குற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்காமல் நாம் பண்ணுறதாக இருந்தால் அலா குலிஹால் என்ன அது வந்து என்ன அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் உட்பட்டது. அவங்க வந்து அந்த பாதுகாப்பை கொடுத்து அவங்க ஹிஜாபை பேணி இவங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா இருந்தால் அது ஓகே. அது வந்து எக்ஸப்ஷன், அது எக்ஸப்ஷன், அது வந்து ஜென்ரல் ரூல் கிடையாது. காரணம் அர் ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆணை நிர்வகிக்கக்கூடியவன் பெண் தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப ஆகவே இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா யஅமுரூன பில் மஅரூஃப், யானி நீங்க நன்மையை ஏவுங்கள் சொல்லுது. அப்ப நன்மையை ஏவுறதுன்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமிய அந்த ஒழுங்குமுறையை ஏவுங்கள், இஸ்லாமிய வாழ்க்கை முறையை ஏவுங்கள், இஸ்லாம் என்ன சொல்லியிருக்குதோ அதை ஏவுங்கள். இந்த சமூகம் சொல்றது அல்ல. இந்த சமூகம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நல்லதுன்னு எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, இதெல்லாம் வந்து என்ன, இன்னைக்கெல்லாம் அப்படித்தானே ஃபெமினிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்க, பெண்ணியவாதிகள் என்ன சொல்றாங்க, நாம எப்படி இருப்போம், நாங்கள் ஆண்களுக்கு ஈக்குவலா இருப்போம் அப்படிலாம் சொல்றாங்கல்ல, ஆண்களுக்கு ஈக்குவலா நாங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியும்னு சொல்றாங்களே, அது அல்ல, அது தவறான கருத்துங்கிறத சொல்றது தான் யஅமுரூன பில் மஅரூஃப். இப்போ இஸ்லாமிய மார்க்கம் நம்ம சொன்னதை நம்மளுடைய பெண்கள்கிட்ட சொல்றது, நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றது, நம்மளுடைய குடும்பத்திட்ட சொல்றது. அதே மாதிரி யன்ஹவுன அனில் முன்கர் அப்படின்னா தீமையை தடுத்தல். அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கம் எதை ஏற்றுக்கொள்ளையோ, எதை தடுக்குதோ, எதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் தடுத்தார்களோ அதை தடுத்து வாழ்வதற்கு நாம பிரச்சாரம் செய்தல், அதுக்காக நாமளும் வாழணும், பிறருக்கும் சொல்லணுங்கிற அந்த அடிப்படையில் வாழ்றது. அப்போ இந்த வசனம் சொல்றது வந்து இஷ்டத்துக்கு நீங்க உங்களுடைய மனைவி என்ன செஞ்சாலும் விட்டுருங்க, உங்க மனைவியோட ஓன் இன்ட்ரெஸ்ட்னு சொல்றதுக்கான வசனம் இது இல்லை. இன்னொரு வசனத்தை சொல்றாங்க, அந்த சகோதரி சொல்றாங்களா, இக்ராஹ் ஃபித்தீன் அப்படிங்கிற வசனம், மார்க்கத்துல கம்பல்ஷன் இல்லை, அதனால உங்களுடைய மனைவி மதம் மாறினாலும் நீங்க கண்டுகொள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர், என்ன மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இது, சுப்ஹானல்லாஹ். இதுல கல்வியை படிங்க, மார்க்கத்தை படிங்க. அந்த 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 வசனம் வந்து அதையா சொல்லுது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது சொல்றதுக்கே நீங்க வந்து யோசிக்க வேணாமா, 2-3 தடவை யோசிக்க வேணாமா? லா இக்ராஹ ஃபித்தீன்ங்கிறது வந்து என்னுடைய மனைவி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய சொந்தங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில போனாலும் நம்ம பேசாம இருக்கணும், அவங்களுக்கு எதுவுமே சொல்லக்கூடாது, இது அவங்களுடைய முடிவுன்னு விட்டுறணும்னு சொல்றதுங்கிறது வந்து இது அல்ல அந்த வசனம் சொல்லக்கூடிய பொருள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹைர், அலா குலிஹால், என்ன நம்ம சொல்ல வரோம்னு சொன்னா, இதை நீங்க முன் உதாரணமா எடுத்துக்கொண்டு ஒரு ஆண், அதாவது இன்னைக்கு அப்படித்தான் சில பேர் வந்து தன்னுடைய மனைவியே நீங்க வந்து இது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. நாளைக்கு அல்லாஹ்ட்ட போய் பதில் சொல்லணும் நாம.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட போய் பதில் சொல்லணும். நம்மளுடைய மனைவியை பேணி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு தான் இருக்குது. அப்போ மனைவியுடைய அவுரத்தை பாதுகாக்கிறது, மனைவியுடைய கண்ணியத்தை பாதுகாக்கிறது, அந்த மனைவிக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறது, இது எல்லாம் நம்மளுடைய கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். சில பேர் அப்படி தான் சொல்லுவாங்க, அந்த பெண்ணியவாதிகள்ங்கிற பேரில் இன்னைக்கு இஸ்லாத்துக்குள்ளேயே நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஆணுக்கு பெண் வந்து சமமானவள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் இருங்க, எப்படி வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் பேசுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், குலைந்து பேசாதீர்கள் அப்படிங்கிறான். அந்நியான்ட்ட பேசும்போது குலைந்து பேசாதீர்கள். ஒரு ஒரு ஏன்னா ஆணோட பேசும்போது ஒரு மரப்புக்கு பின்னாடி இருந்தே பேசுங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளோ விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான். அப்படிலாம் இருக்கும் பொழுது தேவையற்ற விஷயங்களை நாம் வந்து செய்ய வேணாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய சகோதரர்களுக்கு எத்தனையோ நல்ல பொட்டென்ஷியல் இருக்குது. குர்ஆன் சுன்னால அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தலாம். பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னால் அதை வந்து ஒரு வரையறைக்கு உட்படுத்தி, ஏன்னா அதை வந்து ஒரு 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 மார்க்கம் சொன்ன அளவில் நாம் வந்து பண்ணுறதுக்கு நாம் முயற்சி செய்யணுமே தவிர, இப்படி நாம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நம்மளுடைய அதாவது ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் போயிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு கன்சர்னில் தான் இந்த அட்வைஸை நான் பண்ணுறேன். யாரையும் இது குறித்து ஒரு ஆளை குறித்து சொல்வது அல்ல. இந்த சம்பவத்தில் நாம் எடுக்க வேண்டிய சில படிப்பினைகளை தான் அந்த சம்பவத்தை நான் வந்து கோடிட்டு சொன்னேன். மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளுடைய எல்லா சகோதர சகோதரிக்கும் நல்ல புரிதலை தருவானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு தருவானாக. ரப்புல் ஆலமீன் அவன்தான் ரிசுக்கை வைத்திருக்கிறவன். அர்-ரிசுக்கு மின் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நாம் ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது, ஓ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இது திருப்தி இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதருக்கு இது திருப்தி இல்லையா, ஓ நான் ஜீனத்தை வெளியில காட்டக்கூடாதா, இது ஜீனத்தாக இருக்குதா, நான் இதை மறைத்துக் கொள்வேன், இனிமே நான் அதை செய்ய மாட்டேன், என்னுடைய கணவன் எனக்கு போதுமானவன், கணவனை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ரிசுக்கை தர போதுமானவன், என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒழுங்குபடுத்துவதற்காக பேணுவதற்காக தான் நான் இருக்கிறேன், அதை நான் செய்கிறேங்கிற அடிப்படையில் போனால் அல்லாஹ் ரிசுக்கை தருவான் இன்ஷா அல்லாஹ். நமக்கு சில நேரங்களில் தோணும், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமாங்க, இதெல்லாம் சாதாரண விஷயமா, ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறது, ஒரு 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 என்ன சொல்கிறது, பாப்புலராக இருக்கிறது, அதை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, ஈஸியாக நீங்கள் வந்து எடை போடாதீங்க, நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்கள் வீட்டில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு போதுமானவன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் போதுமானவன். நம்மை விட கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்த நமக்கு வேணான்னு சொல்கிறான்னு சொன்னால் அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யானி அஸா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும். யானி நீங்கள் வந்து ஒரு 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 விஷயத்தை வந்துட்டு நீங்கள் வெறுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஹைர் இருக்கும். அதே மாதிரி தான் அஸா அன் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ யானி ஷர்ருல் லக்கும். நீங்கள் சில விஷயங்களை வந்து நீங்கள் ஹைருன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதில் தான் தீமை இருக்கும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். யானி அல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். யானி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதனால மார்க்கத்தோட நாம் இருக்கணும், தீனோட நாம் இருக்கணும், இந்த தீன் சொல்லக்கூடிய வாழ்க்கையை நம்ம வந்து வாழணும். இந்த சொசைட்டி இவர்கள் அவங்களாம் நம்மளோட வரமாட்டாங்க. மற்றவங்க இந்த பப்ளிக்காக வந்துட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவங்க, பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க, இப்படி இவங்கெல்லாம் பார்த்து நம்ம வந்து ஏமாதோ, இதே மாதிரி நம்மளும் பண்ணால் நம்மளும் சம்பாதிக்கலாம், நம்மளும் ஒரு ஏதோ ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணி எப்படியோ பண்ணிட்டு இருந்தா நம்மளும் சம்பாதிக்கலாங்கிற மாதிரியான நம்ம நிலைக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு முஸ்லீமுடைய அது முஸ்லீம் அப்படி இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த், அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.